வரலாற்று எல்லா காலகட்டங்களிலும் சில மனிதர்களை தேவன் அசாத்தியமாக எடுத்து பயன்படுத்தியிருக்கிறார் அப்படிப்பட்ட மனிதரின் கதைதான் எளிமையான பாடல் வரிகளால் எவரும் பாடும் வண்ணம் இந்த உலகை மாற்றியமைத்த மைந்தணிவர் யாரவர் யார்தான் அவர் அனைவராலும் அன்போடு அப்பா ஃபாதர் என அன்போடு அழைக்கப்படும் பாதர் எஸ் ஜே பெர்க்மான்ஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கத்தோலிக்க மதகுருவாக பணியை துவங்கிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஆவியானவரின் வழிநடத்துதலின்படி பட்டி தொட்டி எங்கும் இயேசுவின் அன்பை எளியவரும் கேட்கும் வண்ணம் பாமரனும் பாடும் வண்ணம் பாடல்களை இயற்றி பிரசங்கிக்க துவங்கினார் அன்று அவர் மனதில் பற்றிய தீப்பொறி இன்னும் வேகமாக பற்றி எறிய துவங்கியது தீ போல எங்கும் பற்றி எறிய ஆரம்பித்தது பல பாடல்கள் மற்றும் துதி ஆராதனைகள் மூலம் பலருடைய வாழ்க்கையின் கசப்புகளையும் வெறுப்புகளையும் பாவங்களையும் நீக்கி இயேசுவின் அன்பை அவருடைய உள்ளங்களில் மலரச் செய்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஜபத்தோட்டம் ஊழியத்தை காளையர் கோவிலில் நிறுவினார் அத்தலம் இன்னும் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு ஆண்டவரின் அன்பை உணரச் செய்யும் ஒரு கலங்கரை விளக்கமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது தேவ வார்த்தைகளையும் இயேசுவின் அன்பையும் அழகிய பாடல்களாக எழுதி ஜபத்தோட்ட ஜெயக்கீதங்களாக வெளியிட துவங்கிய அவர் இன்று வரை நானூத்தி ஐம்பத்தி ஏழுக்கும் அதிகமான பாடல்கள் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவின் பல மாநிலங்களிலும் ஏன் பல நாடுகளிலும் இன்னும் பல மொழிகளிலும் சுவிசேஷத்தை வாடிய உள்ளங்களில் உயிர்ப்பிக்கும் ஜீவ வார்த்தைகளாக வீசத் தொடங்கியது கிருபையினால் புனிதம் குறையாமல் தேவ திட்டத்தை இன்றளவும் தன்னுடைய எழுபத்தி ஆறாவது வயதிலேயும் சற்றும் சாரம் குறையாமல் தியாகம் நிறைந்து ஒரு ஆராதனை வீரனாக நிறைவேற்றி வருகிறார் இன்று பிறந்த நாள் காணும் அவருக்காகவும் அவருடைய ஊழியத்திற்காகவும் ஜபித்துக் கொள்ளுங்கள் எழுப்புதல் தீயா இன்னும் பலரை உயிர்ப்பிக்கட்டும் இந்த தேவ மனிதன்